மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம வந்து ஜனநாயகனுடைய அந்த நீதிமன்றத்துல ஜனநாயகன் வழக்கு எப்போ வந்து ஜனநாயகன் படத்தை வந்து மக்கள் பார்வைக்கு கொண்டு வர்றது அப்படின்ற அந்த வழக்கு இன்றைக்கும் வந்துருது. இந்த வழக்குல என்ன நடந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் நீங்க மெயின் ஸ்ட்ரீம் சேனலை பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் என்ன அப்படின்னா, உலக நாடுகள் முழுக்க இந்த படம் வந்து 14ஆம் தேதிக்கு தள்ளி போயிடுச்சு. பொங்கல் அன்னைக்கு தான் அந்த படத்தை வந்து உலக நாடுகள் முழுக்க பல்வேறு நாடுகள்ல நாங்க ரிலீஸ் பண்ண போறோம்னு அவங்க வந்து வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே பெரிய வருத்தம் தான் இது வந்து நமக்கு வந்து இந்த படம் வந்து இப்ப படத்தின் மீதோ அல்லது விஜயனுடைய சினிமா அந்த கெரியர் மீதோ நமக்கு எந்த வருத்தமும் இல்லை. நீங்க மக்கள் பார்வைக்கு வரும்போது சரியான புரிதலோடு சரியான ஒரு விஷயத்தை சொன்னால் எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்களே, ஏங்க இப்படி வரீங்க, இவ்வளவு மிக மோசமான ஆபாச காட்சிகளோடு இல்ல அருவருப்பான காட்சிகளோடு வன்முறை காட்சிகளோடு ஏன் வரீங்க, ரத்த வெறி உங்களுக்கு அடங்கலையா, ஏற்கனவே கரூர்ல 41 பேரை கொன்னு சாப்பிட்டு இருக்கீங்களே, இன்னும் அந்த உங்களுக்கு வந்து அந்த விஷயம் அடங்கலையா அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டே இருக்கிறோம். ஜனநாயகன் படத்துக்கு எதிராகவே நம்ம பேசுறோம்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் இல்லைங்க. இன்றைக்கு நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே நீதிபதி அவர்கள் சொல்லும் போது நீங்க ஏன் வந்து ரொம்ப டைட் பண்ணி கேக்குறீங்க, 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணா என்ன ஆகும், தை பிறந்தால் வழி பிறக்குமே, 10ஆம் தேதி பண்ணலாமே அப்படின்னு சொல்லும் போது கூட இல்ல இல்லைங்க நாங்க 9ஆம் தேதி எல்லாரும் அறிவிச்சிட்டோம், அதனால 9ஆம் தேதியே எங்களுக்கு சான்றிதழ் வேணும்ன்ற மாதிரி பிரஷர் பண்ணும்போது சென்சார் அதிகாரிகள் தெளிவா சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல நீங்க எங்களை கட்டுப்படுத்த முடியாது, எங்களுக்குன்னு சில நாம்ஸ் இருக்கு, சட்டப்படிதான் நாங்க வந்து எதையுமே கையாள முடியும், நீங்க தேதி வச்சுட்டீங்கன்றதுக்காகலாம் நாங்க சான்றிதழ் தர முடியாதுன்னு சென்சார் அதிகாரிகள் வாதம் இருந்தது. சோ வாத பிரதிவாதங்களின் அடிப்படையில இந்த வழக்கு 9ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தேதி என்ன? 7ஆம் தேதி. இன்னும் ஒரு நாள் இருக்கு, 8ஆம் தேதி. 9ஆம் தேதி தான் படத்தை வெளியிடுவோம், படத்தை ரிலீஸ் 9ஆம் தேதின்னு உலகம் முழுக்க அவங்க சொல்லி அதுக்கான பிராபகண்டா, பிரச்சார யுக்தி, பல்வேறு விஷயங்களை பண்ணிட்டாங்க. ஆனால் நிஜமா 9ஆம் தேதி இவங்க வருவாங்களான்னா பெரிய கேள்வி இருக்கிறது. 9ஆம் தேதி காலையில நீதிமன்றம் திறந்த பிறகு, நீதிமன்றத்துல இந்த வழக்கு மீண்டும் வந்த பிறகு, ஒருவேளை 9ஆம் தேதி சென்சார் அதிகாரிகள் மனம் இறங்கி அது சான்றிதழ் கொடுத்தால், அடுத்த ஒரு மணி நேரத்துல நீதிமன்றம் சொன்ன பிறகு ஒரு மணி நேரத்துல சான்றிதழ் அளிக்கப்பட்டால் அன்று மதியமோ அல்லது அன்று மாலையோ கூட வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை செய்யுமா ஜனநாயகன் டீம் அப்படின்றது நமக்கு தெரியல. அப்படியே 9ஆம் தேதி இவர்கள் வந்தா கூட 14ஆம் தேதி தான் உலக நாடுகள் ரிலீஸ் பண்றதுனால முன்னாடி அவங்க முன்கூட்டி வருவாங்களான்னு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்ப அது என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம கையில இல்ல. இதற்கு இடையிலேயே பராசக்தி நீங்க சென்சார்ல என்ன வெட்டினீங்களோ ஓகேங்க பரவாயில்ல, நாங்க வந்து தணிக்கை சான்றிதழுடைய மேல்முறையீடு, அதாவது அவங்க ரிவைசிங் போறோம் அப்படின்னாங்க. ரிவைசிங்க்கு தாமதம், காலதாமதம், பல்வேறு விஷயங்கள் ஒத்துக்கிட்டு அவங்க ரெடி ஆயிட்டாங்க. ஆக 10ஆம் தேதி அவங்க ரெடியா வர்றாங்க.
எந்த மாற்றமும் இல்லை. நாளைக்கு அதாவது 8ஆம் தேதி திருச்சியில பராசக்தியோட கண்காட்சியை திறக்கிறாங்க. ஏற்கனவே சென்னை நகரத்துல வள்ளுவர் கோட்டத்துல அந்த கண்காட்சியில நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 5 லட்சம் பேருக்கு மேல் அந்த கண்காட்சியை பார்த்து ரசித்திருக்கிறார்கள். ஓசியில பார்த்திருக்காங்க, காசு கொடுத்து இல்ல. அதுதான் பராசக்திக்கு பிளஸ். இப்ப திருச்சியிலேயே அந்த கண்காட்சி அங்க போடுறாங்க. 65வது ஆண்டு, அதாவது 1965ஆம் ஆண்டுல நம்மளை கொண்டு போற மாதிரி பிரீவியஸ் காலங்கள்ல என்ன நடந்துச்சு, எப்படி இருந்துச்சு, அப்ப மக்கள் என்ன மாதிரியான மனநிலையோடு இருந்தாங்க, அதையெல்லாம் காட்சிப்படுத்தி, எதையெல்லாம் பயன்படுத்தினார்கள் காட்சிப்படுத்தி மக்களை படம் பார்ப்பதற்கு ஈர்க்கிறார்கள், இழுக்கிறாங்க. ஆனா ஜனநாயகன் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, அந்த 3 நிமிட காட்சியிலேயே நம்ம நிறைய பேசிட்டதுனால எனக்கே வெறுத்து போச்சு அதை பத்தி பேசுறதுக்கு. அவ்வளவு அருவருப்பான காட்சிகளோடு தான் அந்த படம் வருது. அதுவும் காப்பி அடிச்ச கேசரி, அங்க எங்கேயோ கிண்டி கிளறி அது நல்லா ஓடி சாப்பிட்டு மிச்சம் வச்சு மீந்து போய் கெட்டு போன கேசரிய கலர் டை எல்லாம் அடிச்சு இங்க கொண்டாந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணும்போது அதற்கே இவ்வளவு பிரச்சனை பண்றாங்கன்னும் போது இதெல்லாம் எதனால் என்றால் இது ஒரு மிகப்பெரிய நாடகமா இருக்குமோன்னு நமக்கு சந்தேகம் வருது. என்ன இப்படி இவ்வளவு நேரம் பேசிட்டு பட்டுன்னு இப்படி சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் விஜய்க்கு சிம்பத்தி ஏற்படுத்துகிற வேலையை பண்ற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நாம நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீதிமன்றம் 9ஆம் தேதி இந்த வழக்கை விசாரிக்கிறேன், நாளைக்கே விசாரிங்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது 8ஆம் தேதியே விசாரிங்க, இன்னைக்கு 7ஆம் தேதி, 7ஆம் தேதி வந்திருக்கு, 8ஆம் தேதியே விசாரிங்கன்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல அப்படிலாம் விசாரிக்க முடியாது, நான் 9ஆம் தேதி தான் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுட்டாங்க. நீதிபதிக்கு ஆர்டர் எல்லாம் போட முடியாது. இவங்க நினைச்சிட்டாங்க, அந்த சினிமால காட்டுவாங்கல்ல, காவல்துறை அதிகாரியா இருந்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசுறது, நீதிபதிகளா இருந்தாலும் ஏதாவது பேசுறது அப்படின்னா சினிமால தான். ஆனால் நீங்க நிஜத்துல அதெல்லாம் பண்ண முடியாது. சோ நீதிபதி 9ஆம் தேதி தான் அந்த வழக்கை தள்ளி வச்சிருக்காரு. அன்னைக்கு தான் இதோட முடிவு தெரியும். அப்ப இப்ப வரைக்கும் நீங்க டிக்கெட்டை வித்தாங்களே, அந்த காசெல்லாம் என்னங்க ஆகும் அப்படின்னா அவ்வளவுதான், திருடனுக்கு தேள் கொட்டின கதை தான், வேற என்ன சொல்ல முடியும்? ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இப்ப வந்து இவருக்கு பொங்கல், விஜயனுடைய பொங்கல் வந்து சென்னையில வைக்க போறாரா டெல்லியில வைக்க போறாருன்னு அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. ஜனநாயகம் வருமா வராதான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கெல்லாம் உண்மையிலே வருத்தம் தான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300-400 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு படம் எடுத்திருக்காங்க. அந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் போது ப்ராப்பரா ஒரு படம் எடுத்திருந்தா இந்த பிரச்சனை வருமா? பெரும்பாலும் விஜய் படம் ரிலீஸ் நேரத்துல இந்த பிரச்சனையெல்லாம் சந்திக்கிறது வழக்கங்க. எல்லா படங்களுக்கும் ஏதோ ஒரு சிக்கல் வரும். ஒண்ணு விநியோகஸ்தர்ட்ட பிரச்சனை வரும், தியேட்டர்காரங்கிட்ட பிரச்சனை வரும், இல்ல ரிலீஸ் பண்றதுல ப்ராப்ளம் வரும், எதையாவது ஒரு டைட்டில போட்டுருவாரு பிரச்சனை ஆயிடும். டைம் டு லீடுன்னு போட்டு ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அவங்க இருக்கும்போது டைம் டு லீடு அப்படின்னு தலைவா ஒரு படத்தை எடுத்தாரு. போய் கொடநாட்டு வாசல்ல போய் கையை கட்டிக்கிட்டு அப்பாவும் பையனும் நின்று இருந்தாங்க. அம்மா எடுத்துடுறமா அது அப்படின்னாரு. இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலினை வந்து ஸ்டாலின் அங்கிள் எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க, என் தொண்டர்கள் மேல் கை வைக்காதுன்னு பேசுறாரு. அம்மா கிட்ட போய் பேச வேண்டியதானே அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல. ஏன்னா எங்கே உங்களை பேச வைக்கிறார்களோ கூடுதலா பேசுறீங்க. உங்களை பேசவே கூடாது, நீ ரோட்ல நில்லு அப்படின்னு பல மணி நேரம் காத்து கடந்து வந்த கதையெல்லாம் நம்ம மறந்துட்டாரு விஜய். அதுதான் எப்பவுமே பாத்தீங்கன்னா கூர் தீட்டின மரத்துலதான் வந்து அது கூரா இருக்கான்னு பாப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலையை தான் இவருக்கு வந்து இவ்வளவு வசதி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து நீங்க வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை டைரக்டா கார்னர் பண்றாரு. திமுக சதி பண்ணுதுன்னு சொல்றாரு. அந்த ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் மிகப்பெரிய பணத்தை கொடுத்து குருவின்னு ஒரு படம் எடுத்தாங்க. அது ஓடவே இல்லைன்னு வச்சுங்களா, அது அப்புறம் அது ரெண்டாவது விஷயம். அது எவ்வளவு கோடி ரூபாயை சம்பளமா கொடுத்தாங்க. இவர் மற்றவர்களை சொல்றாரு, ஆளை செட் பண்ணி கொடுத்து காசு கொடுத்து நன்றி இல்லாதவன் சிவகார்த்திகேயன் பேச வைக்கிறாரு. முதல்ல இவருக்கு நன்றி இருக்கா? அவ்வளவு தொகை கொடுத்து ஓடாத ஒரு படத்துக்கு அடுத்த படத்தை வந்து இவர் மண்டையிலே கொட்டி இன்னொரு கால் ஷீட் கொடு, எனக்கு நடிச்சு கொடுன்னு கேட்டிருக்கணும். ரெட் ஜெயிண்ட் விட்டுருச்சு அந்த விஷயத்தை. அதுதான் அந்த நிறுவனத்துக்கு எதிராக நம்ம நீங்க அரசியல் பேசக்கூடாதுங்க. கலை வேற, அரசியல் வேற. அரசியலும் கலையும் கலந்தீங்கன்னா அப்ப நீங்க யாரு? நீங்க என்ன சரியான நபரா? நான் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வரேன்றீங்க, இது வரைக்கும் என்ன நல்லது பண்ணிருக்கீங்க? உங்களால் பாதிக்கப்பட்ட தயாரிப்பாளர்கள் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? மத்ததெல்லாம் விடுங்க, மக்களுக்கு நல்லது செய்யற நல்லது செய்ய அதெல்லாம் அப்புறம். 69 படம் எடுத்திருக்கீங்க. திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கேன் நானு. 69 படத்துல ஒரு 10 படம் தான் உங்களுக்கு தேரும். பாக்கி எல்லா தயாரிப்பாளரும் தெருவில் இருக்காங்க. மெர்சல்னு ஒரு படம் பல 100 கோடியை தாண்டி படம் எடுத்தாங்க. அவங்க அப்பா ராமநாராயணனுக்கு நல்ல அறிமுகமான நண்பர், அவர் பெரிய மரியாதைக்குரியவர், பெரியவர். அவர் வந்து லட்சங்கள்ல செலவு பண்ணி கோடியில சம்பாதிச்சார். அவர் புள்ள முரளி ராமசாமி அந்த மெர்சல்னு ஒரு படம் எடுத்து ஒத்த படத்துல தெருவுக்கு வந்துட்டார். கடங்காரா இருக்கார், இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை இருக்கு. காப்பாத்துனீங்களா? ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்களா? ஏதாவது அவருக்கு உதவி செஞ்சீங்களா? நீங்க நினைச்சிருந்தா செஞ்சிருக்க முடியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எடுத்துங்க, அவர் வந்து ஒரு படம் எடுக்கிறார், விரும்பி ஒரு படம் எடுக்கிறார். அந்த படத்தை வெளியிட சொல்றார். பாபான்னு ஒரு படம், படம் அற்று பிளாப், பெருசா போகவே இல்லை. ஆனா வாங்கிய விநியோகஸ்தர்லாம் வீட்டுக்கு கூப்பிடுறாரு. எப்பா உங்களுக்கு என்ன லாஸ் ஆச்சு, உங்களுக்கு என்ன பிரச்சனையாச்சு, இந்தாங்க அதுக்கான அந்த பகிர்வு தொகை, உங்க பிரச்சனையெல்லாம் தீர்த்துங்க அப்படின்னு செட்டில் பண்றாரு. ராகவேந்திரான்னு ஒரு படம் எடுக்கிறார், மனசுக்கு பிடிச்சி எடுக்கிறாரு படம், படம் பெருசா போகவே இல்லை. அதுல யாருக்கு என்ன லாஸ் கூப்பிட்டு கேட்டு கொடுத்துட்டாரு. இப்படி இருக்கணுங்க. நீங்க எந்த துறையில இருக்கீங்க, உங்களை நம்பி யார் யார் இருக்காங்க, அவர்களுக்கு உங்களால என்ன நன்மை நடந்திருக்கு, அவங்களுக்கு நஷ்டம் நடந்திருக்கா, அவங்களுக்கு துக்கம் நடந்திருக்கா, அவங்களுடைய துக்கத்திலோ நஷ்டத்திலயோ அவங்களுடைய கஷ்டத்திலயோ நீ பங்கெடுத்தீங்கன்னா உங்களை நல்லவர்னு சொல்ல முடியும். உன்னை எவன் ஜால்ரா அடிப்பான், உன்னை எவன் தூக்கி பிடிப்பான், உன்னை எவன் வந்து உயர்ந்து உட்கார வச்சிருப்பான். நீ வந்து கிணத்து தவளையாவே இருக்கிறீங்களே, வெளியில வாங்க, அப்பதான் வெளியில என்ன நடக்குதுன்னு தெரியும். 10 பேர் வந்து உங்ககிட்ட என்ன சொல்றானோ அதை மட்டும் கேட்டுக்கிறீங்க. இதுதான் உலகம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. கையடக்க உலகம் உங்க கையிலே இருக்கு. நீங்க இந்த செல்போன் எடுத்து நோண்டி பார்த்தாலே தெரிஞ்சிடும் இன்னைக்கு என்னென்ன ஊர்ல என்ன பேசிக்கிறான் நம்மளை பத்தி, நாம என்னத்தை தெரிஞ்சுக்கிறோம்னு தெரிஞ்சுக்கலாம். எதுவுமே தெரியறது இல்ல.
அடிப்படையில அறிவுன்றதை யோசிக்கிறதே இல்லை. அதனாலதான் நம்ம திட்டிகிட்டே இருக்கோம். தற்குறின்னு திட்டுறோம், மங்குனின்னு திட்டுறோம். ஏன் திட்டுறோம்? என்ன வாய்க்கா தகராறு உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை? ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஏன் இதெல்லாம் சொல்றோம்னா, அப்படியாவது உங்களுக்கு உரைக்குமா, அப்படியாவது புரிஞ்சுப்பீங்களா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரியுது. சீமான் பாணியில சொல்லணும், எங்க அண்ணன் பாணியிலனா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை தான். என்னன்னா இப்போ இவருக்கு பொங்கல்ல படம் ரிலீஸ் ஆகுதோ ஆகலையோன்ற கவலை எல்லாம் இப்ப இல்ல. இன்னைக்கு அவர் தெரிஞ்சிட்டு இருக்கோம், நமக்கு இந்த பொங்கல் இல்ல, நம்ம பொங்கல் டெல்லியில, அங்க நம்மளை பொங்க வைக்க கூப்பிடுறாங்களா இல்ல என்ன விருந்து வைக்க கூப்பிடுறாங்க அப்படின்னு யோசிக்கிறாரு. ஏன்னா கரூர் வழக்கு 41 பேருடைய மரணம் அவர் கழுத்தை சுத்துது, நெருக்குது. 41 ஆன்மாக்களுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. ஆனால் அது பச்சை டிராமா, அப்பட்டமான டிராமா. சிபிஐ மூலமாக விஜயை வளைப்பதற்காக, கைப்புள்ளையை எடுத்து வேலை பார்க்கறதுக்காக பாஜக செய்கிற சதி. நீங்க இங்க பேச வேண்டியதானங்க, இங்க பேசுறதை விட்டுட்டு, இங்க கூப்பிட்டு பேசுறதை விட்டுட்டு அங்க கூப்பிடுறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? நான் கடந்த வீடியோல தெளிவா சொல்லியிருந்தேன், இது விஜய்க்கு மட்டும் விரிக்கப்பட்ட வலை இல்ல, இது நேரடியாக இந்த வலை பின்னல் அடுத்த இலக்காக செந்தில் பாலாஜி அட்டாக் பண்ணும், அவருடைய செயல்பாடை முடக்கிறதுக்கு இதை கருவியாக பயன்படுத்துவாங்க, இதன் மூலமா அவருடைய செயல்பாடை முடக்க முடியுமா ட்ரை பண்ணுவாங்க. இது தேர்தல் வரைக்கும் பல பிரச்சனைகளை இது கொடுக்கும். கரூர் வழக்க வச்சுக்கிட்டு பல கட்சிகளை, குறிப்பாக இங்க செயல்பாட்டில் இருக்கிற பல கட்சிகளை அடக்கி ஒடுக்க முடியுமான்னு பாஜக முயற்சி எடுக்குது. அது நடக்குமா நடக்காதான்னு நமக்கு தெரியாது. ஆனா இதெல்லாம் அதுக்கு ஒரு காரணம். சோ இப்ப கம் டு the point, ஜனநாயகனுக்கு திரும்பி வந்துருவோம். ஜனநாயகன் 9ஆம் தேதி வந்தாலும் 10ஆம் தேதி வந்தாலும் அல்லது 14ஆம் தேதி வந்தாலும் விஜய் படம் வரும்போது விஜய் ரசிகர்கள் படத்தை பார்க்க தான் போறாங்க, எந்த நஷ்டமும் கிடையாது. ஆனால் ஃபெஸ்டிவல் டைம்ல விட்டுட்டா எல்லாரும் பார்க்கிற அந்த கூட்டம் குறையும் நினைக்கிறாங்க. அப்படி இல்ல, எப்ப வந்தாலும் படம் நல்லா இருந்தா ஓடும். 25 வருஷம் கழிச்சு ரீ ரிலீஸ் பண்ண படையப்பா ஓடலையா? ரிலீஸ் பண்ண காலத்தை விட மிகப்பெரிய வருமானத்தை அது எடுக்கலையா? கில்லி படத்தோட ரெக்கார்டை உடைக்கலையா? ரெக்கார்ட் மேக் பண்ணலையா புதுசா? அதனால உங்க படம் தகுதியான படம், மக்கள் பார்வைக்கு ஏத்த மாதிரி இருந்தா படம் ஓட போகுது. இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. என்ன முட்டு கொடுத்தாலும் இப்ப பல பேரை வச்சு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த முட்டு கொடுக்குற கும்பல்லாம் பராசக்தி மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியை காட்டுறது இல்ல. பராசக்தியில சிவகார்த்திகேயனை தனியா அட்டாக் பண்றதுதான். அவன் துரோகி, மோசமானவன், நம்பிக்கை துரோகி, அவன் எப்படி முன்னாடி நிக்கலாம், மலையோடு மோதலாமா, யார் மலை, யார் துரோகி, யார் நன்றி கெட்டவன் அப்படின்னு கண்ணாடி முன்னாடி நின்னே பேசிட்டு இருக்கு இந்த கும்பல்.
அதுக்கு முழுக்க முழுக்க ஃபீட் பண்றாங்க, பணம் கொடுத்து பேச வைக்கிறாங்க. ஆனா எங்க நமக்கு நாம பணம் வாங்கிட்டு பேசுறது வெளியே தெரிஞ்சிருமோன்னு இந்த கும்பல் என்ன பண்ணுதுன்னா, டக்குன்னு ஒண்ணு நீங்க எப்படி தெரியுமா இது எப்படி சொன்னா உங்களுக்கு டக்குன்னு புரியும்னா, ஒரு திருடா இருக்காங்க, அவன் போய் மார்க்கெட்ல திருடும் போது திருடிட்டு பாத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், டக்குன்னு ஓடுவான். ஓடும் போது சும்மா ஓட மாட்டான், திருடன் திருடன் கத்திக்கிட்டே ஓடுவான். ஒரு 10 ஆட்களை தாண்டிட்டான்னா 11வது ஆள்கிட்ட போகும்போது யார் திருடன்னு தெரியாது. அவன் திருடன் கத்திக்கிட்டு ஓடானா பின்னாடி 10 பேர் ஓடுவான் திருடன்ட்டு. அந்த கூட்டத்தோட கூட்டமா ஓடும்போது ஒரு கட்டத்துல அவன் நின்றுவான், ஒரிஜினல் திருடன் நின்றுவான். யார் திருடனே தெரியாம விரட்டிட்டே போவாங்க. அப்பாவியா எவனாவது மாட்டுவான் பாருங்க, அவனை போட்டு பொழப்பாங்க, அடிப்பாங்க, ஒரு கட்டத்துல செத்தே போயிடுவான். இந்த மாதிரி கும்பல் தான் இந்த கும்பல். இவனுங்க காசு வாங்கிட்டது வெளியே தெரியக்கூடாதுன்னு 50 யூடியூப் சேனல் காசு வாங்கிருச்சு, 50 பேருக்கு பணம் கொடுத்துட்டாங்க, நீங்க பல பேருக்கு பல லட்சம் ரூபாயா கொடுத்துட்டாங்க. இன்னைய கூலிகள் இவங்க எல்லாம் காசு வாங்கிட்டு பேசுறாங்க. இவர் ஏதோ வந்து அப்படியே யோகிய சிகாமணி, யோகிய வரான் சொம்பெடுத்து உள்ள வேன்ற கதை தான். அதனால இந்த மாதிரி நெகட்டிவா பரப்புகிற மனிதர்களை நீங்கள் அடையாளம் காண முடியும். நாம சொல்ல வர்ற விஷயம், சினிமாவை சினிமாவா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உருப்படும். இந்த சினிமாவிலையும் சினிமாவா பார்க்கிற அதே நேரத்துல ஏன் விஜய் படத்தை நம்ம குறிப்பிட்டு ஜனநாயகனை இவ்வளவு கடுமையாக விமர்சிக்கிறோம்னா, அதில் காட்டப்படுகிற காட்சிகள் அவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. நீ நாட்டை ஆளணும்னு நினைக்கிற, மக்களை ஆளணும்னு நினைக்கிற, எல்லா மக்களும் பார்வைக்கு தக்க மாதிரியான ஒரு படத்தை கொடுப்பதற்கு கூட துப்பு இல்லைன்னா உன்னை என்ன சொல்லி திட்டுறதுன்றதுனாலதான் நம்ம இது எல்லாமே உனக்கான அறிவுரையா சொல்றோம், நாம திட்டி சொல்றோம். அப்பவும் உங்களுக்கு புரியலன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஆக மொத்தம் ரெண்டு படமும் மக்கள் பார்வைக்கு வந்த பிறகுதான் தீர்மானிக்க முடியும். எப்ப வருது, எப்படி வருது, மாறி வருதா, முன்னாடி வருதா, பின்னாடி வருதான்னு தெரியல. பராசக்தியை தடுத்துடலாம், நிறுத்திடலாம், உடைச்சிடலாம், ஓச்சிடலாம் நினைத்தவர்களுக்கு மலையோடு மோதினா என்ன நடக்கும்னு சொன்னவங்க இப்ப எங்க மூஞ்சி வச்சுப்பான்னு எனக்கு தெரியல. மலை மாறி பராசக்தி இப்ப எழுந்துருச்சு, அந்த படம் வெளியாகுது, அது தானா நடக்குதுங்க. அதெல்லாம் இயல்புலயே அவர்கள் அவங்க வேலையை செய்யறாங்க. ஒரு சினிமா எடுத்திருக்காங்க, அதை காட்சிப்படுத்த வராங்க, பார்வைக்கு மக்கள் பார்வை கொடுக்குறாங்க, மக்கள் பார்த்துட்டு முடிவு பண்ண போறீங்க. இது எதுக்கு நீங்க போய் பஞ்சாயத்து பண்றீங்க? அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டாரு சிவகார்த்திகேயன், அதெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம், செல்லாது செல்லாது, நீ யார் அண்ணன் தம்பின்னு சொல்றது? விஜயே வாய முடின்னு கம்முன்னு இருக்காரு. யாருகிட்ட சிவகார்த்திகேயன் பேசினாரோ ஜெகதீஷ் வாய முடின்னு கம்முன்னு இருக்காரு. ஆனா கூவுறவன்லாம் எவனோ ஒருத்தன், ஏன்டா கூவுறீங்க நீங்கன்னா, இல்ல இல்லைங்க எங்களுக்கு கீ கொடுத்துட்டாங்க, கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டாங்க, நாங்க பேச வேண்டியதை பேசிடுவோம். எல்லா சேனல் சேனலா போய் பேசுறானுங்க, எங்க உருப்படுறது? ஓகே மக்களே, பார்ப்போம். ஏன்னா எல்லா நிகழ்வுகளும் நடக்கும்போது அப்டேட்ல அந்தந்த நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம சேனல் பார்வையாளருக்கு நம்ம சொல்றது வழக்கம். இந்த சேனலையும் நீங்க பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவி செஞ்சீங்கன்னா இன்னும் இது போன்ற பல்வேறு செய்திகள் உங்களுக்கு சொல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்துல வேறொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.